பயிர் வகைகளை எப்போ சாப்பிடலாம்? காலையில் நல்லதா இல்லை மாலை நேரத்தில் நல்லதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இது உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, உங்கள் செரிமான சக்தி எப்படி இருக்குது, தினமும் என்ன வேலை செய்கிறீங்கன்னு பொறுத்து தான் மாறும். காலையில் பயிர் வகைகளை சாப்பிட்றதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பயிரில் இருக்கிற கார்போஹைட்ரேட்களும் புரதமும் நிறைய இருக்கிறதுனால காலையில் சாப்பிட்டா நாள் முழுக்க உடம்புக்கு நல்ல சக்தி கிடைக்கும். மதியம் வர்ற சோர்வு குறையும். புரதமும் நார்ச்சத்தும் அதிகம் இருக்கிறதால காலையில் சாப்பிட்டா உடம்பு ரொம்ப நேரத்திற்கு பசியே எடுக்காது. தேவையில்லாமல் ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டோம். காலையில் நம்ம வயிறு நல்ல சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால பயிர் வகைகள் ஈஸியாக செரிக்க முடியும். காலையிலேயே உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைச்சிட்டா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருக்கும். சரி, மாலையில் பயிர் வகைகளை சாப்பிட்டா என்ன? மாலை நேரத்தில் இல்லைன்னா இரவு நேரத்தில் சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் சில விஷயங்களை கவனிக்கணும். சில பேருக்கு இரவு நேரத்தில் பயிறு சாப்பிட்டா வாய்வு தொந்தரவு அல்லது வயிறு உப்புசமாக இருக்கலாம். குறிப்பாக செரிமான சக்தி கம்மியாக இருக்கிறவங்க அல்லது வாய்வு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது வரும். இரவு உணவுல நார்ச்சத்து உள்ள பயிர் வகைகளை சேர்த்தா வயிறு ராத்திரி முழுக்க நல்ல சுத்தமாக இருக்கும். இரவு பயிர் வகைகளை சாப்பிட்றது பசியை கட்டுப்படுத்தி தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதிகமாக சாப்பிட்றத தடுக்கும். இரவு சாப்பிடும்போது மிளகு, ஜீரகம், பெருங்காயம் மாதிரியான செரிமானத்துக்கு உதவும் மசாலா பொருட்களை சேர்த்து அதிக எண்ணெய், காரம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சமைக்கிறோம். சரி, அப்போ எதுதான் சிறந்த நேரம்? காலையிலையும் சாப்பிடலாம், மாலையிலையும் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வாய்வு தொல்லை, செரிமான கோளாறு உள்ளவங்க காலையில் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. மாலையில் சாப்பிடணும்னு நினச்சா கம்மியாக முளை கட்டின பயிர் வகைகளா இல்லைன்னா பயிர் வகைகளை சேர்த்து வேக வைத்து சூப்பாக சாப்பிடலாம். இது செரிமானத்துக்கு உதவும் மசாலா பொருட்களோட சேர்த்தும் சாப்பிடலாம். உடல் எடை குறைக்கிறவங்க, சர்க்கரை வியாதி உள்ளவங்க காலை மற்றும் மாலைன்னு ரெண்டு வேளையிலையும் அளவாக பயிர் வகைகளை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பயிர் வகைகளை எப்பவும் நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு செரிமானத்துக்கு உதவும் மசாலா பொருட்களோட சமைச்சு சாப்பிடுங்க. அப்போ எந்த நேரத்துலையும் வயிறு பிரச்சனை வராது. ராத்திரி சாப்பிட்டீங்கன்னா படுக்க போகிறதுக்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடுங்க. உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு நீங்களே கவனிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி பயிர் வகைகளை சாப்பிட்ற நேரத்தை மாற்றிக்கிறது தான் ரொம்ப நல்லது.